Hi வணக்கம். Day 9 chutney multi dal chutney. இது idly dosaiக்கு சூப்பராக இருக்கும். குவான்டிட்டியும் இது ஜாஸ்தி கிடைக்கும் நம்ம எல்லாம் போட்டு அரைக்கிறதுனால. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ பிடிச்சிருந்துன்னா ஒரு லைக் போட்டுடுங்க. இதுக்கு தேவையான பொருட்கள் பார்க்கலாம். வெங்காயம், தக்காளி, புதினா, காஞ்ச மிளகா, பூண்டு, புளி எல்லாத்தையும் எடுத்து கட் பண்ணி சுத்தம் பண்ணி வச்சுப்போம். கடலைப்பருப்பு, துவரம்பருப்பு, வேர்க்கடலை இது மூணும் எடுத்து வச்சுக்கலாம். தேங்காய் அரை கப்பு கழுவி கட் பண்ணி வச்சுட்டு அதை ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்து அரைச்சி எடுத்துப்போம். ஒரு கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டுட்டு நம்ம எடுத்து வச்சிருந்த பருப்பு வகையில் ஃபஸ்ட்டு சேர்த்துக்கலாம். அது கூட காஞ்ச மிளகாவும் சேர்த்துக்கலாம். இது ரெண்டும் நல்லா செவக்கிற அளவுக்கு வதக்கிக்கலாம். வதங்கினதுக்கப்புறம் பூண்டும் புளியும் சேர்த்து வதக்கிக்கலாம். புதினா அதை அப்படியே மிக்சி ஜாரில் சேர்த்து அந்த சூடு இருக்கும்போதே நம்ம பெருங்காயத்தூள் சேர்த்து ஆற வச்சு இதையும் அரைச்சி எடுத்துடலாம். தண்ணி ஊற்றாமல் லைட்டாக அரைச்சி எடுத்தால் போதும். அதே கடாயில் எண்ணெய் விட்டுட்டு வெங்காயம் அதை நல்லா வதக்கிக்கலாம். வதங்கினதுக்கப்புறம் தக்காளி சேர்த்து வதக்கிக்கலாம். இது ரெண்டும் நல்லா வதங்கினதுக்கப்புறம் நல்லா ஆற வச்சுட்டு இதை அப்படியே மிக்சி ஜாரில் சேர்த்து தண்ணி ஊற்றி தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். இது திக்காக நிறையவே வராதுனால ஒரு பாத்திரத்தில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி தேவையான அளவு தண்ணி ஊற்றி இதுக்கு ஒரு தாளிப்பு கொடுத்துக்கலாம். கடுகு, சீரகம், கருவேப்பிலை நல்லா கலந்து விட்டு சர்வ் பண்ணால் செம்ம டேஸ்டியான சட்னி ரெடி ஆகிடும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.